அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கும்ப ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகி ஒரு ஐம்பத்தி ஐந்து நாட்களுக்கு மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்து மூன்று பாரிகளால் மூன்று வீடுகளை பாரி செய்து கும்ப ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்கப் போகிறார் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. கும்ப ராசி அன்பர்களுக்கு ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை சுகஸ்தானமான நான்காவது வீட்டிலே செவ்வாய் குரு கூட்டணி. செவ்வாயும் குருவும் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீடு நிலபுல சொத்துக்கள் வாங்குவதாக இருந்தால் வாங்கலாம், விற்பதாக இருந்தால் விற்கலாம், வீடு கட்டலாம், அதற்குண்டான வாய்ப்புலாம் உண்டு. குரு செவ்வாய் கூட்டணி சேர்ந்து நான்காம் இடமான சுகஸ்தானத்திலே அமர்ந்திருக்கும் போது தங்க நகை ஆபரணம் எடுக்கலாம். சேமித்த பணம் இருந்துச்சுன்னா நிலபுல சொத்துக்கள் வாங்கலாம், வீடு கட்டலாம், இந்த மாதிரியான சுப காரியங்கள் செய்து கொள்ளலாம். ஆவணி மாதம் பத்தாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி குரோதி வருஷம் ஆவணி மாதம் பத்தாம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் மூன்று மணி இருபத்தி ஐந்து நிமிடத்தில் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகிறார். ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதி வரை மிதுன ராசியில் செவ்வாய் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். கும்பராசிக்கு மூன்றாம் வீட்டிற்கும் பத்தாம் வீட்டிற்கும் அதிபதியானவர். உங்களுடைய தைரிய வீரிய சகாயஸ்தானாதிபதி செவ்வாய். அவரே வந்து தொழில் ஜீவன கர்மஸ்தானாதிபதியாக வருகிறார். தொழில் சார்ந்து வேலை சார்ந்து உங்களுடைய வருமானம் பொருளாதாரம் உயர வேண்டுமென்றால் நீங்கள் வந்து அதற்கு முயற்சி செய்யணும். உங்களுடைய முயற்சி தொழில் சார்ந்து வேலை சார்ந்து இருந்துச்சுன்னா உங்களுடைய வளர்ச்சி கெடுக்கணுன்னு இருக்கும். பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது வீட்டிலே செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா நிவர்த்தி ஆகும். பெரும்பாலும் ஐம்பது பர்சன்ட் நல்ல பலன் உண்டு. கும்பராசிக்கு ஜென்மசனி நடக்கிறது.
சனி பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது கொஞ்சம் ஆறுதல், எப்பாடா மழை பேஞ்சு விட்டுருக்குது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஆறுதல் உண்டு. ஏழரை நாட்டு சனியில் ஜென்மசனி நடக்கும்போது மனதளவிலும் உடல் அளவிலும் நிம்மதி சந்தோஷம் அப்படின்றது கும்பராசி என்பதற்கு குறைவாக தான் இருக்கும். ஒரு ராசி கட்டத்தில் சுய ஜாதகத்தில் சனிச்சந்திரன் கூட்டணி சேர்ந்தால் அது வந்து புனர்பூ தோஷம், கல்யாண தடை, அண்ணன் தம்பிகளுக்குள் பிரச்சனை, தாய் மாமன் வழி பிரச்சனை, பங்காளிகளுக்குள் பிரச்சனை, சுபகாரியங்கள்லாம் தடைப்பட்டு கொண்டே வரும். இந்த சனிச்செவ்வாய் கூட்டணி சேர்ந்தால் புனர்பூ தோஷம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பகல் இல்லாமல் இருட்டிலேயே இருப்பது போல், எங்கே திரும்பினாலும் இருட்டாக இருக்குது, ஒளி கிடைச்சா பரவாயில்ல அப்படின்னு நினைப்பது போல். ஜென்ம ராசியில் சந்திரனை வந்து சனி பகவான் கடந்து செல்லும்போது கும்பராசி என்பதற்கு உடல் அளவிலும் மனதளவிலும் நிம்மதி சந்தோஷம் மகிழ்ச்சி குறையும். பெரும்பாலும் பெரிய அளவு தொழில் செய்யணும், கடனை அடைச்சிட்டு ஊர் உறவுகள் மத்தியில் பிரம்மாண்டமாக நாம் வந்து பெயர் எடுக்கணும் அப்படின்ற எண்ணம் கும்பராசி என்பதற்கு இருக்கும். இது வந்து ஏழரை நாட்டு சனி நடக்கும்போது எல்லோருக்குமே வர்றது தான். பெரிய அளவு ஆசைப்படாதீங்க. இருக்கின்ற கொஞ்ச நஞ்சம் இருக்கிற பணத்தையும் யாரிடமாவது கொடுத்து ஏதோ ஒன்றைய தொடங்கி விரயம் செய்து விட்டு போகக்கூடிய நிலையெல்லாம் ஏற்பட்டுரும். அதனால் வந்து அந்த பிரம்மாண்டமான எண்ணம் கனவுகளுக்கு கும்பராசி என்பவர்கள் அடிமையாகி விடாதீர்கள். கும்பராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது, சுய நட்சத்திர சாரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது விவசாயிகளுக்கு பெரிய அளவு பயிர் மகசூல் நன்றாக வரும். போட்ட முட்டுவலி செலவுனாச்சும் விவசாயிகள் எடுத்துக்கொள்ளலாம். ஐந்தாவது வீட்டிலே செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் பிள்ளைகளுக்கு கோபதாபங்கள் அதிகமாக வரும். உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு தொந்தரவு வரும். உங்கள் பிள்ளைகள் உங்களை வந்து எதிர்த்து பேசலாம். நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது அப்படின்னு விதண்டாவாதம் பண்ணலாம். கும்பராசி என்பர்கள் அடுத்த ஐம்பத்தி ஐந்து நாட்கள் உங்கள் பிள்ளையிடம் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஐந்தாவது வீட்டிலே செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது பங்காளிகளிடம் அண்ணன் தம்பியிடம் சொத்து சார்ந்து பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொள்ளாமல் பார்த்துக்கணும். வாக்கியா வரப்பு தடத்து பிரச்சனை, இப்போ வந்து முன்னாடி நின்று முறைச்சிக்கிட்டு நின்னீங்கன்னா வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கல்னு செல்லக்கூடிய நிலையெல்லாம் கும்பராசி என்பதற்கு ஏற்பட்டுவிடும். ஐந்தாவது வீட்டிலே செவ்வாய் செல்லும்போது சக்கா போடு போடக்கூடிய நேரம்தான். இதில் எது அப்படின்னா உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய வேலை, உங்களுடைய வருமானம், செவ்வாயினுடைய ஏழாம் பார்வை லாபஸ்தானத்தின் மேல் விழும்போது நீங்கள் செய்கின்ற வேலை, செய்கின்ற தொழிலில் லாபங்கள் உண்டு. உங்கள் உழைப்புக்கேற்ற வருமானம் உண்டு. அதனால் வந்து நீங்கள் வேலை தொழில் மூலம் கருத்தாக செயல்பட வேண்டும். மற்ற விஷயங்களில் அண்ணன் தம்பியிடம் முறைச்சிக்கிட்டு நிற்கிறது, பக்கத்து காடு பக்கத்து வீடு பக்கத்து நிலத்துக்காரர்களிடம் சண்டைக்கு போகிறது, இதையெல்லாம் வந்து எதிர்வரக்கூடிய ஒரு ஐம்பத்தி ஐந்து நாட்கள் கும்பராசி என்பவர்கள் குறைத்து கொள்வது நல்லது. நீங்கள் கம்முன்னு இருந்தாலும் உங்கள் வாய் சும்மா விடாது. உங்கள் வாய் கம்முன்னு இருந்தாலும் உங்கள் கை கால் சும்மா விடாது. ஏன்னா ஜென்ம ராசியிலே சனி பகவான் வந்திருக்கிறார். எதையோ ஒன்று பண்ணிவிட்டு எப்படியாவது நம்ம எதாவது முன்னேறணும் அப்படின்ற மாதிரி இந்த சனி பகவான் ஏற்படுத்துவார். இந்த அவசரத்துக்கு கோபத்துக்கு கும்பராசி என்பர்கள் இடம் கொடுக்காதீர்கள். ஐந்தாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து எட்டாம் பார்வையால் விரயத்தை பரிசுகிறார். பூர்வீகத்தை விட்டு வெளியூர் வெளியிடம் வெளிநாடு சார்ந்த வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம். அந்த முயற்சிகள் வந்து உங்களுக்கு வெற்றியாகும். வெளியூர் வேலைக்கு கூப்பிட்டுருக்காங்க, அந்த வேலைக்கு போகலாமா அப்படின்னா போகலாம், அதற்கு உண்டான வாய்ப்பு உண்டு. பன்னிரெண்டாவது வீட்டை செவ்வாய் பார்வை செய்யும்போது கும்பராசி என்பர்கள் அயன சயன போக விரயம் உங்களுக்கு வந்து சமமாக இருக்கும். கும்பராசிக்கு எட்டாவது வீட்டை செவ்வாய் பகவானுடைய நான்காம் பார்வையால் பார்வை செய்கிறார். எட்டாம் வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். குரு செவ்வாய் இரண்டு கிரகமும் எட்டாம் வீட்டை பார்வை செய்யும்போது குடும்ப நபர்களை பயமுறுத்தாதீங்க. ஏன்னா இரண்டாம் வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். அது வந்து கருநாக பாம்பு நாக்கிலே அமர்ந்திருக்கும் போது உங்களுடைய பேச்சு வந்து குடும்ப நபர்களை பயமுறுத்துன மாதிரி தான் இருக்கும். குடும்பத்தை விட்டு வெளியில் தங்கி வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு வருமானம் உண்டு, தன பிராப்தம் உண்டு. எட்டாவது வீட்டிலே கேதுவை இரண்டு கிரகங்களை பார்வை செய்யும்போது வண்டி வாகன போக்குவரத்தில் கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வர்றது நல்லது. வயிறு சார்ந்த பிரச்சனை, கை கால் மூட்டு எலும்பு வலி, பல் வலி, இந்த மாதிரிலாம் கும்பராசி என்பவர்களுக்கு உடல் ஆரோக்கிய தொந்தரவுகளையும் ஏற்படுத்தும். ஜென்மத்தில் சனி பகவான் வந்தாலே வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனை. இரவு முடிந்து பகல் போய், பகல் முடிந்து இரவு வந்து எப்போ வந்து நல்ல நேரம் வரும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து கொண்டு தான் இருக்க வேண்டும். கும்பராசி என்பதற்கு ஐந்தாவது வீட்டிலே செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது கொஞ்சம் ஆறுதலான நிம்மதியான கொஞ்சம் சந்தோஷம் கொடுக்கக்கூடிய வழியில் மங்கள காரியங்களுக்கு போயிட்டுறக்கூடிய சூழ்நிலையெல்லாம் கும்ப ராசி என்பதற்கு ஏற்படும். பிள்ளைகளுக்கு நோய் நொடி தொந்தரவு, அவர்களுக்கு மருத்துவ செலவு, பிள்ளைகளை பற்றிய எண்ணம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மூன்று பத்தாம் வீட்டின் அதிபதியை ஐந்தாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது கும்பராசி என்பவர்கள் பூர்வீக தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், தந்தை தாத்தா காலத்து தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் அடுத்த ஐம்பத்தி ஐந்து நாட்கள் ஓரளவு வருமானம் வரும். பகை போட்டி விரோதம்லாம் நீங்கக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. கும்பராசிக்கு இரண்டாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். கருநாகப்பாம்பு இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது பணத்தை வந்து பக்குவமாக பார்த்துங்க. சேமிப்பு பணம் இருந்துச்சுன்னா மற்றவர்கள் நம்பி யாரிடமாவது கொடுத்து ஏமாந்து போயிடாதீங்க. ஏழரை நாட்டு சனி நடக்கும்போது யாரிடமாவது பணமோ பொருளோ நகையோ ஏமாறுவதற்கான வாய்ப்பெல்லாம் உண்டு. ஏமாறாமல் பார்த்து கொள்வது நல்லது. கும்பராசிக்கு நான்காவது வீட்டிலே குரு பகவான் செவ்வாய் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் நட்சத்திரத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது தாயார் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். வண்டி வாகனங்களில் சற்று வந்து செலவுகள் அதிகரிக்கும். நான்காவது வீட்டிலே குரு பகவான் வந்து செவ்வாய் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது நிலபுல சொத்துக்களில் ஏதோ சண்டை சச்சரவு விரயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பெல்லாம் உண்டு. கும்பராசி என்பர்கள் எதிலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.